திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள டாஸ்மாக் கடையிலிருந்து ஆறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மது பாட்டில்களை மர்ம நபர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்போம். செந்தில், விரிவான தகவல்கள் என்ன?
திருப்பூர் டாஸ்மாக் கடையில் ஆறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மதுபாட்டில்கள் திருடி திருடிச் சென்றது சம்பவமாக சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக வைத்து தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் அருகிலுள்ள டாஸ்மாக் கடையில் நேற்று நள்ளிரவு ஒரு மணி அளவில் டாஸ்மாக் கடையின் பூட்டை உடைத்து கடையில் இருந்த மது பாட்டில்கள் திருடப்பட்டிருந்தது. இது குறித்து அறிந்த கடையின் விற்பனையாளர் கோபால் அளித்த புகாரின் அடிப்படையில் திருப்பூர் தெற்கு போலீசார் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்த போது ஒரு ஒரே ஒரு நபர் கடையை உடைத்து பாட்டில்களை மூட்டை கட்டி தலையில் வைத்துக் கொண்டு செல்லும் காட்சியானது பதிவாகி இருந்தது. அதன் அடிப்படையில் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கடையில் விற்பனை பணம் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் இருந்ததாகவும் பணத்தை எடுக்காமல் மது பாட்டில்களை மட்டும் திருடிச் சென்றதாகவும் டாஸ்மாக் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக போலீசார் மற்றும் திருப்பூர் மண்டல டாஸ்மாக் மேலாளர்கள் தலைமையிலான குழுவினர் தற்போது தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருடிச் செல்லப்பட்ட மது பாட்டில்களின் அளவு ரூபாய் ஆறாயிரம் அளவில் இருக்கும் என டாஸ்மாக் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.